வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. வரைவின் மகளிர் அதிகாரத்துடைய கடைசி குறளுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு சம்மரைஸ் பண்ற மாதிரி இந்த குறள்ல சொல்றாரு. இருமன பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. இருமன பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. இரண்டு மனம், இருமன பெண்டிர். எத்தனை வார்த்தைகள் சொல்றாரு பாருங்க இந்த மாதிரி பெண்களுக்கு. பொருட்பெண்டிர்னு சொன்னாரு, இருமன பெண்டிர்னு சொன்னாரு, பொருட்பொருளார்னு சொன்னாரு, பொதுமகளிர்னு சொன்னாரு, பல வார்த்தைகள்ல சொல்றாரு. இருமன பெண்டிர்ங்கிறது அது ஒரு முக்கியமான வார்த்தை. ஏன்னா அவர்களுடைய மனம் வந்து ஒருவரிடம் இருப்பதல்ல, ஒரு நோக்கத்தோடும் இருப்பதல்ல. இரு அது ஒரு ஒருவர் மல பலர்னு கூட சொல்றதில்லை. ஒரு நோக்கத்தோடு உள்ள உள்ள மனம் அல்ல. அவர்கள் எப்போதும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறார்கள். அதனாலதான் அது வந்து இருமன பெண்டிரும்னு சொல்றாரு. இருமன பெண்டிரும் கள்ளும் கவரும். இருமன பெண்டிர், கள், மூன்றாவது கவர். கவர் என்பது சூதாட்டம். இந்த மூன்றும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. திரு என்றால் பெரும்பான்மை நம்ம செல்வம்னு பொருள் எடுப்போம், திருமகள்னு நம்ம எடுக்கலாம். திருமகள் அவர்கள் வந்து இந்த மூன்றையும் தொடர்பு வைத்திருப்பவர்களிடமிருந்து திருமகள் பர்மனண்டாக நீங்கி விடுவார். திருநீக்கப்பட்டார் தொடர்பு. உன் வாழ்க்கையில செல்வ சிறப்பு எதுவும் வேண்டாம் அப்படின்னா நீ செய்ய வேண்டியது மூணு விஷயம். இருமன பெண்டிர், கள், கவர், இந்த மூணையும் வச்சுக்கோ. வேணும் அப்படின்னா உடனே அதை தூக்கி எறி அப்படின்னு சொல்ற. ஆஹ் திரு அப்படிங்கிற வார்த்தையை வள்ளுவர் எப்படி பயன்படுத்துவார்னா, ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரும்பர். பேரறிவாளனுடைய செல்வம் எப்படிப்பட்டது அப்படின்னா ஊருணியில் நிறைந்த நீர் போல. அது அவனுக்கு மட்டுமல்ல, அந்த ஊருக்கு மட்டும், ஊருக்கே பயன்படக்கூடியது. இந்த இடத்துல அவர் சொல்ற திரு வந்து வெறும் செல்வம் மட்டுமல்ல, ஒரு பேரறிவாளனுடைய அறிவும் சரி, பேரறிவாளனுடைய நல்ல எண்ணங்களும் சரி, ஒரு நல்ல உறவுகள் எல்லாமே வந்து அவனுக்கு மட்டும் உரித்தானதல்ல, இந்த உலகத்துக்கே இந்த ஊருக்கே உரித்தானதுன்னு சொல்லுவார். அந்த திருவை தான் இங்கேயும் சொல்றார். இந்த இடத்திலும் திரு என்பது வெறுமன செல்வத்தை மட்டும் கூட குறிப்பதல்ல, அது உன்னுடைய சிறப்பை குறிப்பது, உன்னுடைய அறிவை குறிப்பது, உன்னுடைய பங்களிப்புகளை குறிப்பது, எல்லாமே திருதான். இந்த இடத்தில் அத்தனை செயலும் வந்து திருவா தான் மலருது இந்த உலகத்துல. அந்த திரு உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால், எல்லா சிறப்பும் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் மூன்று விஷயங்களை வந்து மூன்று விஷயங்களிலிருந்து நீ நீங்க வேண்டும். அது அதுல முதலாவதான விஷயம் இருமன பெண்டிர், இரண்டாவதான விஷயம் கள், மூன்று கவர். இந்த ஆர்டரும் முக்கியம். இந்த கள்ளும் கவரும் கள்ளும் கவரும் கூட நீ வந்து நிறுத்தினையானால் அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் உள்ளதுங்கிறதுனால இதற்கு பிறகுதான் வச்சிருக்காரு. இந்த மூணுலையும் வந்து எவ்வளவு அடிக்டிவ்ங்கிற ஸ்கேல் வச்சிருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு முறை இந்த இந்த தீய பழக்கங்கள்ல மாட்டினா வெளிவருவது எவ்வளவு கடினம்ங்கிறது இந்த இந்த லைன்ல இருந்துகிட்டே இருக்கு. முதல்ல இருமன பெண்டிர், ஸோ அதிலிருந்து முற்றிலும் விலகு. அடுத்தது கள், அதிலிருந்தும் விலகு. அடுத்தது கவரு சூதாட்டம், அதிலிருந்தும் விலகு. இந்த மூன்றிலிருந்து விலகுபவன் விலகுபவன் மட்டும்தான் திருவோடு தொடர்புடையவனாக, செல்வத்தோடு தொடர்புடையவனாக, இனி சிறப்புகளோடு தொடர்புடையவனாக இருக்க முடியும். அதனால ஒரு ஆர்டர் மாதிரி எடுத்துக்கிட்டு இதுல இருந்து இந்த இந்த மாதிரி பழக்கங்கள்ல இருந்து மிக தள்ளி இருக்க பழக வேண்டும். மீண்டும் சிந்திக்கலாம் நண்பர்களே. இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். இருமன பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. சிந்திக்கலாம். இன்னொரு அதிகாரத்தில் மீண்டும் சிந்திக்கலாம். நன்றி.